மேச ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க மேசராசிக்காரங்க செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க மேச ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்க கெட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்னு தொண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனாலதான் மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் வந்துகிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லாருமே மேச ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம்தான் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்ணுங்கிற எண்ணம் சுத்தமாக மாவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் கூடுற கண் நபர்களே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சவே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் மேசை ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய மேசை ராசிக்காரங்க இருக்கீங்க நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்துட்டே வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டுதான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது மேச ராசிக்காரங்களுக்கு ஏழ்ரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட ஆனால் இப்போது உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துலேருந்து சனியுடைய பக்ர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகிருச்சு இனி ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா இத்தனை நாட்களாக வந்து உங்களுக்கு மைனஸாக இருந்த சனி பகவான் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறி வரார் கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த சனியுடைய வக்ர பயிற்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இழந்த செல்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோம் நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அழஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் பகவானினுடைய பார்வையும் உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது அது மட்டும் இல்லாமல் அவர் மீன ராசியில் மட்டும்தான் இருந்து அங்கிருந்து டேரெக்டாக மேசை ராசிக்காரங்களை பார்க்கறாரு இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக மேச ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சோட முழு பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் மிகவும் அதிகமான நெருக்கடியை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க தான் ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு இந்த விரையச்சனி மூலமாக சம்பாதிக்கிற காசு அனைத்தும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் செலவுக்கு மேல செலவு வந்துட்டே தான் இருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் இருக்க போகுது ராகுவாலம் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆர்வம் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இதர வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தொல்லையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் இந்த சனியோடைய வக்ரபெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடையில் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து விரைவில் உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முனைய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி லாபம் கிடைக்கும் நீங்க தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறதே நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் இந்த விரையச்சனி மூலமாக மேசராசிக்காரங்க வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கறத அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பவர் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்கும் நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாம வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரி நம்மளை தப்பாக சொல்லிடுவாங்க நம்ம கேரக்டர் தப்பாக பேசிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்கறதுக்காக இயங்கிய மேசராசி நேரம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லுறீங்க கண்டிப்பாக இந்த சனியுடைய வக்கர பயிற்சி அப்படிங்கிறது மேசராசிக்காரங்க நம்ம வாழ்க்கையில் முழுமையாக ஒரு ஆக மாறக்கூடிய நாட்களாகவே வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்விகளை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க மேசராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லாவே லவ் பண்ணிட்டு இருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க இனி உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கைகூடும் போய் பெற்றோர்களே திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி கடினமான காரியத்தின் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நல்ல எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் மேச ராசிக்காரங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாரு அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் வரப்போகுது இந்த ஆடி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை நடக்குது அதை மட்டும் நீங்க கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ராஜயோகம் சொல்லலாம் ஏன்னா இனி இருக்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அப்படி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாட்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதம் அப்படிங்கிறது நிச்சயமாக மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் இடம்பெற அதிகமாக வாய்ப்பு உள்ளது முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டி வாகனங்களில் போகக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனத்தோடும் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அதிக வேகமாக போகக்கூடியாது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தவறான நண்பர்களுடைய பழக்கவழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் மேசூர் ராசிக்காரங்க இவர்களிடமிடந்து சற்று விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய உறவு ஒன்று புதிதாக உறவு ஒன்று விரைவில் உங்கள் வீடு தேடி வரப்போகுது அது உங்களுடைய காதலியாக இருக்கலாம் இல்லை பிரிந்து போன ஒரு மனைவியாக இருக்கலாம் இல்லை சொந்தக்காரலாக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் விரைவில் உண்டாக போகுது இத்தனை நாட்களில் ஒரு தடுமாற்றத்தோடையே இருந்திருப்பீங்க மேசராசிக்காரங்க இந்த உறவு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த நபர் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு செய்து தரப்போகிறார்